ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். கௌதம் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க கௌதம் அம்மா. என் பிள்ளைக்கு இப்படி ஆச்சே, என்னென்ன ஆயிடுச்சே, இந்த மாதிரி ஆயிடுச்சே, என்ன பண்ணுறது அப்படின்னு அப்படியே துடிக்கிறாங்க, தவிக்கிறாங்க. எல்லாருக்கும் முன்னாடி ஆக்டிங்கை போடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே சூர்யா அப்பா வர்றாங்க. வந்துட்டு ஏண்டா எல்லாம் உன்னை சொல்லணும்டா, பாவம்டா அந்த ஐஸ்வர்யா விட்டுட்டு வந்து நிற்கிறியே அப்படிங்கிறாங்க. என்ன நீங்கள் என் பிள்ளைய திட்டுறீங்க அப்படிங்கிறாங்க. சித்ராதேவி அப்படி சொன்ன உடனே நீ தான் செல்லம் கொடுத்து இப்படி கெடுத்து வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. ஏன் உங்கள் பிள்ளைக்கு நான் மட்டும் நீங்கள் எப்படி வருவீங்க, இப்போ என் பிள்ளைன்னா அந்த வீட்டில் இலக்காரமாக போயிட்டானா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, உன் பிள்ளை என் பிள்ளைன்னு இல்லை, இந்நேரம் சூர்யாவை இருந்தால் அங்கே மகாவுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்திருந்தா அப்படியே விட்டுட்டு வந்திருக்க மாட்டான், தான் உயிரை கொடுத்தாவது அவளை காப்பாற்றி வந்திருப்பான், இவன் மாதிரி கோழை மாதிரி வீட்டுக்கு வந்திருக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. என்ன என்ன பெரியப்பா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க கௌதம். திட்டுங்க திட்டுங்க, என் பிள்ளை தானே உங்களுக்கு இழிச்சாயி, எல்லாரும் திட்டுங்க அப்படின்னு சொல்லி கௌதம் போட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க சித்ராதேவி. சரி சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு, இப்போ என்ன பண்ணுறது, ஐஸ்வர்யா காப்பாற்றணுமே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ என் மருமக மாசமாக வேற இருக்காளே, என்னாச்சுன்னு தெரியலையே, யார் கடத்துனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நடிக்கிறாங்க, ஆக்டிங்கை போட்டுக்கிட்டே இருக்காங்க. கௌதமும் என் பொண்டாட்டியை காணுமே, என் பொண்டாட்டி வந்தால் போதும் அப்படின்னு அழுகிற மாதிரி நடிக்கிறாங்க கௌதம். அவங்க எல்லாரும் பேசிகிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாரும் வந்துடுறாங்க. சூர்யா மகா பார்த்தோன்னே என்னப்பா ஆச்சு அப்படிங்கிறாங்க. பின்னாடியே ஐஸ்வர்யாவும் வர்றாங்க. ஐஸ்வர்யா பார்த்தோன்னே அள்ளு விட்டுருது அப்படியே கௌதமுக்கும் அவங்க அம்மாவுக்கும். என்ன இது என்ன இது, இவ வந்துட்டாளே, இவ எப்படி தப்பிச்சு வந்தா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கே நடந்ததை எல்லாத்தையும் ஒன்று விடாமல் மகாவும் சூர்யாவும் சொல்கிறாங்க. அங்கே எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னா நேரம் எங்கள் அக்கா கெதியே என்ன இருக்கும் அப்படிங்கிறாங்க. அடச்சே இப்படி வந்து கெடுத்துட்டாங்களே காரியத்தை அப்படின்னு நொந்துக்கிறாங்க கௌதமும் அவங்க ஆத்தாவும். அதுக்கப்புறமா சரி உங்கள் உடம்ப பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. என்னம்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன உன் மருமக வர்ற வரைக்கும் என் மருமகளை காணுமே காணுமேன்னு தவிச்ச, இப்போ என்ன ஒன்றும் சொல்லாமல் இருக்க, ஒரு மாதிரியா முறைக்கிற அப்படின்னு அங்கே காயத்ரி சித்ராதேவி பார்த்து கேட்குறாங்க. உடனே கரெக்டாக கண்டுபிடிச்சி கேட்குறாளே அப்படின்ட்டு சரி நம்ம ஆக்டிங்கை போடுவோம்ட்டு, ஐயோ ஐஸ்வர்யா உனக்கு என்னம்மா ஆச்சு, நீ வந்துட்டியா அதே போதுமா அப்படின்னு அடிக்கிறாங்க சித்ராதேவி. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன உன் வயிறு போகையில் சிறுசாக இருந்துச்சு இப்போ பெருசாக இருக்குன்னு ஐஸை பார்த்து கேட்குறாங்க. என்ன இது மாசமானா அப்படி தான் நாளுக்கு நாள் வளரத்தான் செய்யும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கலைஞ்சிடறாங்க. போய் கௌதம் என்ன பண்ணுறாங்க, சித்ராதேவி நல்லா பலார் பலார்னு அடிக்கிறாங்க, சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. ஏம்மா அடிக்கிற அப்படின்னு கேட்குறாங்களா. ஏண்டா எல்லாம் ஒன்னால தான், நீ ஏதாவது ஒரு விஷயத்தை உருப்படியாக செய்கிறியா அப்படின்னு திட்டுறாங்க. நான் என்னம்மா பண்ணுவேன், நல்லா தான் பிளான் போட்டு பண்ணுறேன், எதாக இருந்தாலும் அவளுக்கு அப்படியே ஒர்க் அவுட் ஆயிடுதே, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. விடுங்கம்மா கவலை விடுங்க, அடுத்த பிளானில் நல்லபடியாக சக்ஸஸாக பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண போடா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. எதாக இருந்தாலும் இனிமேல் பார்த்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் போடுறாங்க. இப்போ அவளுக்கு கர்ப்பம் ரொம்ப 7வது மாதமோ 8வது மாதமோ வரப்போகுது. வளகாப்பு நடத்த போகிறாங்க. அப்புறம் வளகாப்பு முடிஞ்சிட்டா அவள் ஆத்தா வீட்டுக்கு போயிடுவா, எப்படி அவளை நிரந்தரமாக வீட்டை விட்டு துரத்த முடியும் அப்படின்னு பிளான் போடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.